காமராஜர் பற்றி ஒரு விமர்சனம் வரும்பொழுது அதுக்கு வெகுண்டு எழ வேண்டிய காங்கிரஸ்காரர்கள் நீங்க சொன்னது மாதிரி எப்படியாவது சட்டமன்ற ஆகணும் பாராளுமன்ற உறுப்பினர் உறுப்பினராகணும் ஒரே காரணத்துக்காக திமுகவுக்கு ஜாலரா அடிச்சிட்டு இருக்காங்க அதான் உண்மை அவங்க காமராஜர் எல்லாம் மறந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது

நிறைவேற்ற முடியாமல் மீண்டும் இரநூறு தொகுதியில் ஜெயிச்சிருவேன் இரநூத்தி பத்து தொகுதியில் ஜெயிச்சிருவேன்னு சொல்றதெல்லாம் அவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றி தான் இன்னைக்கு கூட்டணி கட்சியான திமுகவின் கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் பார்ட்டி தலைவர் சண்முகம் கிளியராக சொல்லியிருக்காரு இன்னைக்கு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டு தான் நம் மக்களை சந்திக்க செல்லணும் நம்ம மக்கள் சரியில்லைங்கிறத இன் சொல்லியிருக்காரு அதனால உறுதியாக திமுக ஆட்சி முடிவுக்கு வரப்போது உறுதி முக்கியமான அரசு நிகழ்ச்சிகளையும் ராஜேந்திர சோழனின் நூ ஆயிரம் மாத ஆண்டு விழாவிடம் கலந்து கொள்வதற்காக வந்து சென்றிருக்கிறார் திமுக தேர்தல் வர்றதுனாலதான் மகளிருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் எல்லா குடும்ப தலைவரும் கொடுப்போம் சொன்னாங்க தேர்தலுக்கு முன்னாடி அவங்க தேர்தல் இருக்க ஆனா மூன்று ஆண்டு எல்லாரும் அழுத்தம் கொடுத்த பிறகுதான் எதிர்கட்சிகள் எல்லாரும் அழுத்தம் கொடுத்த பிறகுதான் தகுதியின் அடிப்படையில் இருந்தாங்க குடும்ப தலைவிக்கு வேற என்ன தகுதி இருக்குன்னு தெரில இப்ப தேர்தல் நெருங்கது என்னதும் எல்லாருக்கும் கொடுக்கப்படுங்கிறார் இத்தனை நாள் வச்சிருந்த தகுதி என்னது அதனால இப்ப யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்களோ எல்லாம் கடந்த ஒன்றரை ஆண்டாக என்னமோ அதை கொடுக்குறத அதுலேருந்து அவங்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும் அப்படி செஞ்சாங்கன்னா அவங்க உண்மையாக மக்களுக்காக செய்கிறாங்கன்னு அர்த்தம் மற்றபடி மக்களை ஏமாற்றுவதை ஏமாற்றி எப்படியாவது ஆட்சிக்கு விடலாம் என்று திமுக இன்றைக்கு முழு முயற்சியில் இருக்காங்க இல்ல நான் ஏற்கனவே உங்கள் முன்னாடி சொல்லியிருக்கேன் நான் வந்து பிரதமர் அவர்களை சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கேட்கல இந்த நான்கு ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தித்திருக்கிறது குறிப்பாக தென் மாவட்டங்கள்ல மாணவர்கள் வரை அந்த உணர்வு தவறான உணர்வு இன்றைக்கு பெருகி பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வருது இந்த ஆட்சி முடிவுக்கு வந்தால்தான் தமிழ்நாடு சகஜ நிலைக்கு வர முடியும் அதாவது அவங்க குடும்பத்துக்கு கொண்டே தமிழ்நாடு அமைதி தவிர யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை விரோத செயல்களில் ஈடுபடுறவங்க அதை தடுக்கிற அதிகாரிகளை எல்லாம் கொலை செய்கிறார்கள் தாக்கப்படுகிறார்கள் இன்னும் காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகளே கொல்லப்படுகிறார்கள் இதுக்கு மேல சட்டம் ஒழுங்கு இந்த தமிழ்நாட்டில் மோசமாகிக் கொண்டிருக்கிறது என்பதற்கு உதாரண தேவையில்லை முதல்வர் ஆறு மாதம் கிடைத்து தேர்தலுக்கு பிறகு எல்லாம் சரியாயும் அது அவருடைய விமர்சனம் எல்லாம் வந்து முத்துனா கடைக்கு கத்திரிக்காம தண்டிப்படும் நீங்க தகவல் அடிப்படையில சொல்ல எப்பொழுதுமே மூன்றாவது அணியோ நான்காவது அணியோ உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நான் எதார்த்தத்தை சொல்றேன் காங்கிரஸ்காரர்கள் காமராஜரையும் மறந்துட்டாங்க காந்தியும் மறந்துட்டாங்க அதனால அவங்களை பத்தி திமுகவுடைய ஒரு பி டீமாக தான் செயல்பட்டு இருக்காங்க அதனால அவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லி உங்க நேரத்தையே நேரத்து வீணடிக்க விரும்புகிறேன் நினைக்கிறேன்

அவர் வந்து ஒரு நல்ல அதிகாரி அம்மா அவர்கள் இருந்து நம்ம பார்த்துருக்கோம் அப்படி இருக்கிறப்ப அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வரப்ப அதோட உண்மைத்தன்மை தெரியாம நம்ம பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம் எந்தெந்த தொகுதியில அமமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கோ அந்த தொகுதியிலாம் உறுதியாக எங்க கூட்டணியில நாங்கள் கூட்டணி உறுதியாக போட்டியிடுவான் எந்த தொகுதினு என்ன முடிவு செய்யும்

உறுதியாக நான் சுற்றுப்பயணம் செல்வேன் அவர்கள் அழைக்கின்ற பட்சத்தில் சொல்லியிருக்கேன் ஒன்று மாத்திரம் தெளிவாக இது தேசிய ஜனநாயக கூட்டணி பலப்பட்டு வருவதனால திமுக குறிப்பாக முதல்வரும் அவரது மகன் உதயநிதி திரு உதயநிதி ஸ்டாலினோ மிகவும் அச்சப்பட்டிருக்கிறார்கள் என்பது மாத்திரம் தெரியுது திமுக கூட்டணியில ஒன்றிய ரொம்ப எல்லாம் அமைதி புறாக்கெல்லாம் இருக்காங்களா அங்கேயும் பல பிரச்சனைகள் நீங்கள் ஓப்பனாகவே வெளியில தெரியுது எல்லாம் ஒரு ஆறு மாதத்தில் எல்லாம் ஒரு சரிநிலைக்கு வந்து எந்தெந்த கூட்டணி எந்தெந்த கட்சிகள் உறுதிப்பட்டு உறுதியாக திமுகவை வீழ்த்துவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்பட்டு செயல்பட்டு யாரு அவரு எந்த அடிப்படையில் பேசினாரு தெரியாது நண்பர் திருமாவளன் அவர்கள் நீண்ட நகர அரசியல் உள்ளவர் சட்டமன்ற உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளவர் அவருக்கு முதல்வராகிறதுக்கு எல்லா தகுதியும் இருக்குன்னு தான் நானும் நினைக்கிறேன் நான் எதிர்கட்சியில இருக்கிறதுனால ஒருத்தரை குறைத்து மதிப்பிடக்கூடாது அவருக்கு ஒரு முதல்வராக கூடிய எல்லா இருப்பதாக தான் நான் நினைக்கிறேன் மட்டும் பேசல நாங்க சம்பந்தமா அவர் விரைவில் நலம் பெற்று வரணும்னு நான் அறிக்கையை கொடுத்திருக்கோம் அது எங்க கட்சியின் தொண்டர்களோ நிர்வாகிகளோ வைப்பாங்க காலம் தான் எல்லாத்தையும் முடிவு செய்ய முடியும் சில பேர் சொல்ற மாதிரி காலம் தான் முடிவு செய்யல மூன்றாவது அணியா வலுவான அணிங்கிறத மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும் மூன்றாவது அணி தாவேக்காய் தலைமையில் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா நினைக்கிறேன் அவரு உறுதியா இருக்காரு தாவேக்கா தலைமையில் தான் கூட்டணி அதை வைத்து சொல்றேன் அவருடைய அறிக்கைகளையும் வைத்து சொல்கிறேன் என்னங்க அவங்க நான்கரை ஆண்டு ஆட்சிங்கிறது ஒரு பெரிய பெயிலியரா இருக்கு மக்கள் மத்தியில கடும் கோபம் இருக்கு சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கு கஞ்சா போன்ற போதை மருந்து புழக்க வழக்கம் பட்டி தொட்டி எல்லாம் இருக்கு இன்னும் சொல்ல போனால் வயது முடிந்த மூதாட்டி வரை இன்றைக்கு வன்கொடுமைக்கு ஆளாகி உயிர் துறைக்கின்ற நிலைமை இருக்கு அனைத்து தரப்பு மக்களுமே சாலைக்கு வந்து போராடுகின்ற நிலைமையில் இருக்காங்க இதுவரை சுதந்திரம் அடைந்த பிறகு இப்படி ஒரு மோசமான ஆட்சியை இல்லை என்கிற அளவிற்கு இந்த திமுக ஆட்சி போய்கொண்டிருக்கிறது உறுதியாக இந்த ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம் அவர் திருநெல்வேலி வரப்ப தெரியும் உங்களுக்கு